இப்போ நம்ம மாப்பிள்ளை சம்பா அரிசியிலேருந்து எடுத்த அவல்லேருந்து உப்புமா செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இதுதான் மாப்பிள்ளை சம்பா. இந்த அரிசியிலேருந்து எடுத்தது தான் இந்த அவல். இது டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் எல்லா இடத்துலையும் கிடைக்கிது. இது குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ மாப்பிள்ளை சம்பா அவலிருந்து உப்புமா செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். என்னென்ன பொருள்னு பார்க்கலாம். இது முந்திரி, இது பாதாம், இது சூரியகாந்தி விதை, இது பூசணி விதை, இது உலர் திராட்சை. நான் இதை எல்லாத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையானது ஒரு ஆனியன், ரெண்டு வரமிளகாய், கொஞ்சம் கறிவேப்பிலை. இதுதான் அதுக்கு தேவையான பொருள். இது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்குவோம். கடாயை அடுப்பில் வச்சுக்குவோம். நான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணுமோ அந்த எண்ணெய் நீங்கள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் காயிட்டுன்னு நம்ம கடுகு போட்டுக்கலாம். நம்ம கடுகு பொரிஞ்சதும் கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்குவோம். கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியனும் வரமிளகாயும் கறிவேப்பிலையும் கலந்துக்குவோம். அடுப்பை சிம்மில் வச்சு கிளறி விடுவோம். இந்த உப்புமா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது உடம்புக்கு நல்லது. இப்போல்லாம் எல்லாம் சத்தான உணவு தான் எல்லோரும் சாப்பிட சொல்கிறாங்க. இது நம்ம அரிசி சாதம் சாப்பிட்றத தவிர்த்துட்டு இந்த மாதிரி சாதமெல்லாம் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த சீட்ஸ் எல்லாம் இதில் கலந்து வச்சுக்குவோம். இதையும் நம்ம கொஞ்சம் கலரிக்குவோம். கொஞ்ச நேரம் இது ஒரு 5 நிமிஷத்தில் இதை நம்ம சமையலே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். இப்போ இந்த அவலை நம்ம இந்த வடிகட்டியில் போட்டுக்குவோம். இதுக்கு மேலேயே இதை தண்ணி ஊற்றி நாம் கழுவிக்கலாம். ஏன்னா தனியாக பாத்திரத்தில் போட்டு கழுவுனோம்னா இது ரொம்ப ஊறி குழ குழன்னு ஆகிடும். இது ரொம்ப நேரமெல்லாம் ஊற வைக்கக்கூடாது. இதை கழுவுன உடனே நம்ம அப்படியே அடுப்பில் சேர்த்துக்கணும். அவ்வளவுதான்.
இதை நிமிஷம் கலர்னோம்னா போதும். இது பெரியவங்கன்னா கூட நம்ம அரிசி கஞ்சி கொடுத்தோம்னா குடிப்பாங்க, குழந்தைங்க குடிக்க மாட்டாங்க. இப்போ இந்த அவலை கொடுத்தோம்னா இதை அவங்க விரும்பி சாப்பிட்ருவாங்க. ஹெல்த்தியான ஃபுட்டாகவும் ஆகிடும். ஸ்கூல் லீவு டைமில் பிள்ளைங்களுக்கு நம்ம அப்பப்போ இதை மாதிரி ஏதாவது ஒன்று நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இப்போ உப்புமா ரெடி, அவ்வளோதான். இப்போ இதுக்கு மேலே லேசாக தேங்காயை கொஞ்சமாக தூவி விட்டுருங்க. அவ்வளோதான், உப்புமா ரெடி.